எனக்கு கொடுத்த தலைப்பு இன்றைக்கி அடுப்பு இல்லாமல் சமைக்கணும். 2 நிமிஷம் டைம். ரெண்டு நான் தயார் பண்ணது வெள்ளை அவல். அவல் 1 கப், அதுக்கு 1 கப் தண்ணீர் விட்டு அதை நல்லா இந்த மாதிரி கிளறி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு 20 மினிட்ஸில் அது நல்லா பொல பொலன்னு சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரெடி ஆகிடும். அதில் அரை கப் தேங்காய் துருவல், 3/4 கப்பு வெல்லம், ஏலக்காய் பொடி, 1 டீஸ்பூன் நெய், இது அத்தனையும் கலந்து 10 செகண்டில் இது தயாராகிடுது. வெள்ளை அவல். கோசும்பரி பயத்தம்பருப்பு எடுத்து அதை நல்லா ஊற வச்சு அது கொஞ்சம் நல்லா ஊறினதும் 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். அது நல்லா ஊறினதும் வந்து கடிக்கும்படியாக இருக்கும். நல்லா இப்படி பண்ணினா. ஸோ அப்போ தண்ணீர் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு வெள்ளரிக்காய் 1, மாங்காய் 4-5 கீற்று எல்லாத்தையும் ஒரே அளவில் பொடியாக நறுக்கியிருக்கோம். கேரட் அதுவும் சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கோம். துருவியும் போடலாம், பட் கடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகா 1, இதை ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ், உப்பு, அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் அந்த கோசம்பரி தயார். பானக்கத்துக்கு சுக்கு பொடி அரை டீஸ்பூன், ஏலப்பொடி 1/4 டீஸ்பூன், ஒரு எலுமிச்சம்பழம், அதோட ஜூஸ் பிழிஞ்சிடுறோம். வெல்லம் 4 டேபிள் ஸ்பூன் போட்டால் பானக்கம் தயார். பார்த்தா உங்களுக்கு தெரியும். ராமநவமிக்கு எல்லா விசேஷங்களுக்கும் நம்ம பண்ணுறது தான் பானகம். எங்கள் குலதெய்வத்துக்கும் பானகம் தான் ரொம்ப விசேஷம். அடுத்தது நம்ம பண்ணுறது மாலாடு. இதை பலவிதமாக பண்ணலாம். பயத்தம் பருப்பை வறுத்து அதில் நம்ம அதை பவுடராக்கி அதோட நம் சீனி சேர்த்து பண்ணுறது ஒரு வெரைட்டி. இது வந்து அடுப்பு இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து நான் வந்து பொட்டுக்கடலை அதை வெறும் மிக்சியில் திரித்து, அதே மாதிரி சீனியும் நல்ல பவுடர் 1 கப் பொட்டுக்கடலைக்கு 3/4 கப்பு நீங்கள் சீனி எடுத்தால் போதும். அதே ரொம்ப இனிக்கும் இல்லாட்டி. நெய் வந்து கொஞ்சமாக விட்டால் போதும். அதில் இது நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது விடாது. நல்ல நெய் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்போது, இலகுன பதத்தில் இருக்கும்போது நம்ம அதை விட்டுட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டோம்னா இது நம்ம ட்ராவலில் எடுத்துகிட்டு போனால் கூட இது உடையாது. மாலாடு ரொம்ப விசேஷம்.